IMTV செய்திகள். ஸ்ரீபெரும்புதூர் ஜும்மா மசூதியில் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கீவளூர் கே. முருகன் சாந்தகுமார் தலைமையில் பிஜேபி மோடி அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டு மோசடி கண்டித்து மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் தலைவர் எஸ். ஏ. அருள்ராஜ் தொடங்கி வைத்து மசூதிக்கு தொழுகைக்கு வந்த இஸ்லாமியர்களிடம் கையெழுத்து இயக்கத்தின் நோக்கத்தை விளக்கி பேசினார். இதில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படப்பை விவேகானந்தன், மாவட்ட மகளிர் தலைவர் சுவிதாபாய், ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் பக்கிரிசாமி, குன்றத்தூர் வட்டார சிறுபான்மையினர் துறை வட்டார தலைவர் நவாஸ், ஸ்ரீபெரும்புதூர் சிறுபான்மைத்துறை நகர தலைவர் பவித்ரா கலந்து கொண்டு மசூதிக்கு தொழுகைக்கு வந்தவர்களிடம் கையெழுத்து பெற்றனர்.
நீ போய் நில்லு, போட்டோ எடுக்கிறேன். நீ போய் நில்லு.